வணக்கம் அன்பு நண்பர்களே. பாரம்பரிய ஜோதிடத்தில் லக்கினேசனை வைத்து ஒரு ஜாதகம் ஆராயப்படுகிறது. எந்த ஜாதகமாக இருந்தாலும் லக்கினேசனை வைத்து ஜாதகம் ஆராயப்படுகிறது. அப்படி இருக்கும் பொழுது ஒரு சிலருடைய வாழ்க்கையில் நினைத்ததெல்லாம், அவருடைய முயற்சி செய்தது எல்லாம் வெற்றியடையும், அவர் நினைத்தது எல்லாம் நன்மையாகவே முடியும். சிலருக்கு நினைத்தது எல்லாம் எதிர்மாறாகவும் அவர் முயற்சி செய்வது எல்லாம் தோல்வியாகவும், சிலருக்கு முடிவதையெல்லாம் கண்கூடாக வாழ்க்கையில் காணலாம். சிலருடைய விருப்பு வெறுப்புகள் அனைத்தும் நினைத்தவுடன் வெற்றியடையும். சிலருடைய விருப்பு வெறுப்புகள் அவருக்கு எதிர்ப்பதமாக அமையும். இந்த அமைப்புகளை எல்லாம் அவருடைய ஜாதகத்தில் அந்த லக்கினாதிபதி என்கிற முதல் வீட்டு அதிபதி அந்த கிரகம் அவருடைய குணநலன்கள் மற்றும் விருப்பு வெறுப்புகள் சுயமுயற்சிகளை எல்லாம் சுட்டிக்காட்டக்கூடிய கிரகம் அவரவர்களுடைய ஜாதகத்தில் லக்கின அதிபதி தான். அது போன்ற அமைப்பில் பார்க்கும் பொழுது ஒரு ஜாதகத்தில் லக்கினேசன் என்று சொல்லக்கூடிய முதல் வீட்டு கிரகம் கேந்திர திரிகோண அதிபதிகளின் சாரம் பெற்று மறைவு வீடுகளுக்கு செல்லாமல் நல்ல நிலையில் இருக்கும்பொழுது அந்த ஜாதகருடைய வாழ்க்கையில் அவர் எண்ணியதையெல்லாம் உடனே முயற்சி செய்வது வெற்றிகரமாக முடிவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதாவது லக்கினாதிபதி கேந்திர திரிகோண அதிபதிகளின் சாரத்தில் அமர்ந்து அந்த கேந்திர திரிகோண அதிபதிகளின் சாரமாக இருந்தாலும் கூட அது மறைவு வீடுகளாக இல்லாமல் இருந்தால் அந்த ஜாதகர் எடுத்த முயற்சிகள், அவர் எண்ணிய விருப்பங்களெல்லாம் உடனடியாக வெற்றியடைவதை சிலருக்கு கண்கூடாக காண முடிகிறது. இதற்கு லக்கினேசன் அந்த கேந்திர திரிகோண வீடுகளில் இருந்தாலும் கேந்திர திரிகோண அதிபதிகளின் சாரங்களில் நின்றாலும் அது கேந்திர திரிகோண அதிபதிகளின் சாரங்களாக இருந்தால் மறையாமல் நின்றால் அவர் எண்ணியது எண்ணியவாறு நினைத்தவுடன் அவருடைய முயற்சிகள் வெற்றியடைவதை காணலாம்.
ஒரு சிலர் அங்கலாய்த்துக் கொள்வதை காண முடிகிறது. சிலருக்கு எண்ணியதெல்லாம் நடக்கிறது, நினைத்ததெல்லாம் நடக்கிறது, நமக்கு மட்டும் நடப்பதில்லை, எண்ணியது போல நடப்பதில்லை, நினைத்தது நடப்பதில்லை, முயற்சி செய்தால் தோல்வி வருகிறது என்றெல்லாம் நடைமுறையில் மனிதர்களுடைய வாழ்க்கையில் பார்க்கிறோம். இதற்கு அவர்களுடைய ஜாதகத்தில், அவரவர் ஜாதகத்தில் இந்த லக்கின அதிபதி இருப்பதே காரணமாகும். இந்த லக்கின அதிபதி நல்ல நிலையில் இருந்தால் அவருடைய சுய முயற்சிகள், எதற்காக முயற்சி செய்கிறாரோ அவருடைய சுய முயற்சிகள் அந்த நல்ல காரியங்களுக்காக ஒரு முயற்சிகள் செய்யும் பொழுது வெற்றி அடைவதை காணலாம். எந்த ஒரு காரியமாக சென்றாலும் அவருக்கு முடிவு பெற்று அது நல்லபடியாக முடிவதை காணலாம். ஒரு சிலருக்கு எத்தனை முறை முயன்றாலும் அந்த காரியங்கள் நடக்காமல் போவதை காணலாம். இதெல்லாம் வாழ்க்கையில் நடக்கிறது, நடைமுறை பலன்களாக பார்க்கலாம். இதற்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவருடைய ஜாதகத்தில் லக்கினேசன் வலிமை குறைவாக இருக்கக்கூடிய ஜாதகருடைய ஜாதகத்தில் பார்த்தீர்களானால் அவருடைய முயற்சிகள் பல முறை எடுக்கப்பட்டிருக்கும், அல்லது ஒரு காரியத்திற்காக பல முறை முயற்சி செய்திருப்பார்கள், அல்லது பல முறை முயன்றும் அந்த காரியம் நடைபெறாமல் தாமதத்தில் நின்று கொண்டிருக்கும். அதற்கு அவருடைய ஜாதகத்தில் பார்த்தீர்களானால் லக்கினேசன் 6, 8, 12 போன்ற இடங்களில் மறைவு பெற்றிருக்கும், அல்லது 6, 8, 12 அந்த அதிபதிகளின் சாரத்தில் நின்றிருக்கக்கூடிய ஜாதகருடைய வாழ்க்கை பார்த்தீங்கன்னா அவருடைய விருப்பங்கள் ஒன்றாகவும் நடைமுறை வேறாகவும் இருக்கும். அவர் எண்ணி போகிற காரியங்கள் வேறாகவும் நடப்பது வேறாகவும் இருக்கும். அவர் முயற்சி செய்யும் காரியங்கள் வேறாகவும் நடைமுறை பலன் வேறாகவும் இருக்கும். இது லக்கினேசன் 6, 8, 12 குடைவரங்களின் சாரத்திலோ அல்லது 6, 8, 12 இல்லங்களிலோ நிற்கும் பொழுது இந்த மாதிரியான எதிர்மாறான பலன்கள் ஒரு சில ஜாதகர்களுக்கு கிடைக்க வாய்ப்பு உண்டு. அதற்கு காரணம் என்ன என்று ஆராய்ந்து பார்த்தோமானால் அவர் நினைப்பதும் நடப்பதும் வேறு வேறாக இருப்பதால் இந்த லக்கினேசன் எதிர்ப்பதமான இல்லங்களில் அமர்ந்திருக்கலாம், அல்லது அந்த இல்லத்தின் சாரநாதர்களின் சாரத்தில் அமர்ந்திருக்கும்.
லக்ன அதிபதி கேந்திர திரிகோண அதிபதிகளின் சாரத்தில் நின்று அல்லது கேந்திர திரிகோண அதிபதிகளின் வீட்டில் நின்றாலோ அந்த ஜாதகர் எதற்காக முயற்சி செய்து செல்கிறாரோ அந்த முயற்சிகள் உடனடியாக வெற்றியடைவதற்கு வாய்ப்புகள் உண்டு. முயற்சிகள் நினைத்தவுடன் நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதே போல் ஒருவருடைய ஜாதகத்தில் எத்தனை கிரகங்கள் வலிமை பெற்று இருந்தாலும் அதனுடைய காரகத்துவங்கள் எல்லாம் இருந்தாலும் லக்னேசன் வலிமை குன்றி இருந்தால் அந்த காரக பலன்களை ஜாதகர் அனுபவிக்க முடியாது. லக்னேசன் வலிமை இருந்து மற்ற கிரகங்களும் இப்போ ஒரு உதாரணத்திற்காக பார்த்தோமானால் நான்காம் வீடு என்பது ஜாதகருடைய சொத்து சுகங்கள் வசதி வாய்ப்புகளை குறிக்கக்கூடிய ஒரு இடம். அதாவது லக்கினத்திலிருந்து என்ன வரக்கூடிய நான்காம் இடம் அவருடைய கல்வி, வீடு, மண், மனை, வாகன யோகம், வசதி வாய்ப்புகள், சொத்து சுகங்களை பற்றி குறிக்கக்கூடிய ஒரு இடம் லக்கினத்திலிருந்து என்ன வரக்கூடிய நான்காம் இடம். இந்த நான்காம் பாவம் யாருடைய ஜாதகத்தில் நல்ல நிலையில் இருக்கிறதோ அவர்களுக்கு சொத்து சுகங்கள் அவர்களுடைய சூழ்நிலைகளுக்கு ஏற்ப அமைவது உண்டு. இதை அனுபவிக்க வேண்டும் என்றால் அதற்கு அந்த அவருடைய ஜாதகத்தில் லக்கினமும் நல்ல நிலையில் இருக்க வேண்டும். லக்னேசன் வலு குன்றி இருந்தால் இந்த சொத்து சுகங்களை அனுபவிக்க முடியாது. அல்லது நான்காம் வீடு நல்ல நிலையில் இருந்தாலும் அது அவர் முயற்சி செய்து அதை சரிவர செயல்படுத்த முடியாமல் போய்விடும். ஆகவே லக்னேசன் வலிமை இருக்க வேண்டும். சொத்து சுகங்கள் பெற வேண்டுமானால் அந்த நான்காம் அதிபதியும் நல்ல நிலைமையில் இருக்க வேண்டும். எந்த காரகத்துவ பலன்களை எந்த வீட்டு பலன்களை ஜாதகர் அடைய வேண்டும் என்றாலும் லக்கினேசனும் வலிமை பெற்றிருக்க வேண்டும். அப்போதுதான் அவர் எண்ணியது எண்ணியவாறு நடக்கும். லக்கினேசன் வலிமை குன்றி இருந்தால் ஜாதகர் நினைப்பது வேறாகவும் முயற்சி செய்து போவது ஒன்றாகவும் நடப்பது வேறொன்றாகவும் நிகழ்ந்துவிடும். தொடர்ந்து லக்கின அதிபதியை பற்றி இந்த Kadavul Anugraham காணொளியில் காண்போம். நன்றி நண்பர்களே.